Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிம்பிளான சூப்பரான side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லா வகையான சாதத்தோட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. கேரட் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. கூட நம்ம உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்கறனால டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான கேரட் உருளைக்கிழங்கு வறுவல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய பல்லு பூண்டாக இருந்தால் ஒரு 5 பல்லு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் பூண்டாக இருந்தால் ஒரு 6லேருந்து 7 பல்லு சேர்த்துக்கலாம். கூடவே மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு எடுத்து ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இந்த மிளகாய் நல்லா காரம், நான் 2 சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் ஒரு சின்ன துண்டு பட்டையாக ஒரே ஒரு துண்டு பட்டை சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வரணும். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருந்த பச்சை மிளகாய் சோம்பு விழுது இது கூட சேர்த்துக்கலாங்க. அது சேர்க்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கோங்க, டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதனால் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கை விடாமல் ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலேயே அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுக்கும்போது அந்த சோம்பு பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வறுப்பட்டு அந்த பச்சை மணம் போய் நல்லா வறுப்பட்ட மணம் வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இது கூட பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். இது கூடவே ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த மசாலாவோட இதையும் சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம காயெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் கேரட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கிறேன். அது கூடவே 2லேருந்து 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் கேரட்டும் உருளைக்கிழங்கும் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் அளவு மாற்றிக்கலாம். உருளைக்கிழங்கு கம்மியாக சேர்த்து கேரட் அதிகமாக சேர்த்துக்கலாம். இல்லை ரெண்டும் சம அளவு கூட சேர்த்துக்கலாம். இதை காயெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கூட 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காயம் அந்த மசாலா விழுதோடு நம்ம இந்த காய் நல்லா கலந்துடணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்ம கேரட் அப்படியே பொரியலாக செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட்றது இல்லைங்க. அதே மாதிரி உருளைக்கிழங்கு கூட சேர்த்து இந்த மாதிரி மசாலா வறுவல் மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. கேரட் இருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து ஒரு 3/4 பதத்துக்கு நம்ம சேர்த்துன உருளைக்கிழங்கும் கேரட்டும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சதுக்கு அப்புறமா ஒரு டைம் கலரி விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம ஏற்கனவே சேர்த்துன எண்ணெயிலையும் ஆவிலையுமே நல்லா வெந்து வரணும். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க.
ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா காரத்துக்கு தனி மிளகாய் தூள் இல்லை சாம்பார் தூளை சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சோம் இல்லைங்களா ஆரம்பத்தில், அந்த மிளகாய் நல்லா காரன்றனால நான் இப்போ வந்து மிளகாத்தூள் எதுவும் சேர்க்கலை. கடைசியாக இது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு சிக்கன் மசாலா சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே கரம் மசாலா சேர்த்தோம் இல்லைங்களா, அதுவே வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்ததை வந்து நீங்கள் 1/2 டேபிள் ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ளேம் லோவில் வச்சு ஒரு 5 நிமிஷம் இந்த மசாலாவோட பச்சை வாசனை போய் நம்ம சேர்த்துன கேரட்டும் உருளைக்கிழங்கும் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா மணக்க மணக்க சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு கேரட் வறுவல் ரெடி ஆயிருக்குங்க. நம்ம சேர்த்துன மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு அடிபாகத்தில் பார்த்து நல்லா அப்படியே மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்திருக்கும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பூ போல் வெந்து வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துட்டு கடைசியாக இதுக்கு மேலே கருவேப்பிலை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு கேரட் வறுவல் ரெடிங்க. இது ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான கேரட் வறுவல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.